Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, உங்கள் மனசுக்கு பிடிச்ச பர்சன் நல்லா பேசிகிட்டு இருந்திருப்பாங்க, சடனாக உங்களை அவாய்ட் பண்ணிட்டாங்க. சில நேரம் காரணம் சொல்லியிருப்பாங்க, சில நேரம் காரணம் சொல்லாமல் ஏதாச்சும் சாக்கு போக்கு சொல்லி உங்களுடைய கால் மெசேஜ் அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னா, அந்த நபருடைய மனதில் இடம் பிடித்து அந்த நபரை உங்கள் கட்டுக்குள் கொண்டு வர வைக்கக்கூடியதான் இந்த ஒரு மெத்தடு. எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உங்கள் மேலே ரொம்ப கோவமாக இருக்காங்க, உங்களை வெறுத்துட்டேன்னு சொல்லிட்டாங்க, விட்டு விலகி போயிட்டாங்க, உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க, எந்த ஒரு சுச்சுவேஷனாக இருந்தாலும் சரி, இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ அந்த நபருக்கு உங்கள் மேலே இருக்கிற அந்த காதல் திரும்ப ஏற்படும். அவங்களே வாண்டடாக வந்து பேசுவாங்க. வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். இந்த மெத்தடை தெரியாத ஒரு நபருக்காக நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா வேலை செய்யாது. ஆல்ரெடி நீங்கள் பேசி இருக்கணும், அந்த நபருக்கு நீங்கள் யாருனாச்சும் தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இது வேலை செய்யும். நீங்கள் சுத்தமாக காண்டாக்டே இல்லாமல் இருக்கீங்க, உங்ககிட்ட அந்த நபருடைய நம்பர் இருக்கலாம், ஆனால் அந்த நபர் வந்து உங்களை பிளாக் பண்ணியிருப்பாங்க, எந்த விதத்துலேயும் காண்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு அவங்க பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அந்த நபர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறீங்க அப்படின்னா இந்த மெத்தடை நீங்கள் பயன்படுத்தலாம். கோவமாக இருக்காங்க, உங்கள் மேலே லவ்வே இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அப்படிப்பட்ட நபருக்காகவும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். லவ்வர்ஸ் கடையில் அடிக்கடி சண்டை வருது, நான் சொன்னால் அவங்க பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்போவுமே அவங்க பேச்சை தான் நான் கேட்டு நடக்கிற மாதிரி இருக்குது, ஸ்டார்டிங் வந்து நான் என்ன சொன்னாலும் கேட்டாங்க, இப்போ என் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா நீங்களும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில அடிக்கடி சண்டை வருது அப்படின்னாலும் நீங்கள் இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இந்த மெத்தடை பயன்படுத்தலாம். அவங்களுடைய மனசில் வந்து இடம் பிடிக்கிறதுக்காக நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக பயன்படுத்தலாம். நீங்கள் இந்த மெத்தடை எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா வளர்பிறை நாட்களில் நீங்கள் திங்கக்கிழமை அப்படி இல்லைனா வியாழக்கிழமையில இந்த மெத்தடை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இந்த மெத்தடில் உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு A4 sheet paper தேவைப்படும். ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. லைன் போட்ட பேப்பராக இருக்கக்கூடாது, பிளைன் பேப்பராக தான் இருக்கணும். A4 sheet paper இல்லைன்னா சாதா நோட்டு பேப்பர், ஒயிட் கலர் பேப்பரை நீங்கள் எடுத்துக்கோங்க. ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, ஒன் சைடு லவ்வில் இருக்கீங்க, கணவன் மனைவிக்காக இந்த மெத்தடை பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ரெட் கலர் பென் வந்து பயன்படுத்தலாம். நண்பர்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. குழந்தைகள் பெற்றோர்களுக்காக, பெற்றோர்கள் குழந்தைகளுக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்கன்னா நீங்களும் ப்ளூ கலர் பென் வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த மெத்தடை செய்கிறப்ப அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அதே மாதிரி யாராச்சும் வராங்களான்னு நீங்கள் பார்த்து பார்த்து பயந்து பயந்து மெத்தடை செய்யக்கூடாது.
இந்த மாதிரி நீங்கள் மெத்தடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு மெத்தட் வந்து வேலை செய்யாது. எந்த இடத்துல உட்காந்தா நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்களோ அந்த இடத்த சூஸ் பண்ணிக்கோங்க. அது உங்களுடைய தனி ரூமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய பூஜை ரூமாக இருக்கலாம், இல்லை வெளியே ஏதாவது பிளேஸாக இருக்கலாம். அமைதியான ஒரு பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு நீங்கள் அதுக்கு மேலே உட்காந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய மூச்சை நீங்கள் கவனிங்க. ஒரு 10லேருந்து 15 வாட்டி மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து வாய் வழியாக மூச்சை வெளியே விடுங்க. உங்கள் மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த நபருடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா உங்களுக்கு எந்த ஃபோட்டோ ரொம்ப பிடிச்சிருக்கோ அந்த ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய புருவ மத்தியை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷமாச்சும் அவங்களுடைய புருவ மத்தியை நீங்கள் உத்து பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் கண்களை மூடுங்க. கண்களை மூடுறப்ப அந்த நபருடைய உருவம் உங்களுடைய மனக்கண்ணால் உங்களால் பார்க்க முடியும். அந்த நபர்கிட்ட நீங்கள் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ, அதாவது அந்த பர்சன் உங்கள் மேலே ரொம்ப கேரிங்காக ரொம்ப லவ் கொடுக்கணும்னு நீங்கள் நினைப்பீங்க. உங்கள் பேச்சுக்கு வந்து அவங்க கீழ்ப்படியணும், உங்களுடைய பேச்சை காது கொடுத்து கேட்கணுன்னாச்சும் உங்களுக்கு விருப்பங்கள் இருக்கும். அப்போ அந்த நபருடைய மனசில் நீங்கள் இப்போ வெறுத்து போயிருப்பீங்க, இல்லை ரொம்ப கோவமாக இருப்பீங்க. அவங்களுடைய மனதில் இடம் பிடிக்கிறதுக்கு அந்த நபர் இப்போவும் உங்ககிட்ட ரொம்ப கேரிங்காக அன்போடு பேசுகிறாரு, நீங்கள் சொல்கிறது எல்லாமே கேட்குறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃபஸ்ட்டு இமேஜினேஷன் பண்ணணும். அடுத்து நீங்கள் என்ன பண்ணணும்னா நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த A4 sheet பேப்பரில் 48 முறை அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். ஃபஸ்ட்டே நீங்கள் 1லேருந்து 48 டைம்ஸுக்கு வந்து நம்பரை வந்து முதலே போட்டு வச்சுருங்க மெத்தடு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே. அதுக்கப்புறமா நீங்கள் வெறும் பேரை மட்டும்தான் நீங்கள் எழுதணும். எழுதுகிறப்ப கூட நீங்கள் அவங்கள என்ன நேமில் அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் தான் நீங்கள் எழுதணும். ரொம்ப ரசித்து மென்மையாக நீங்கள் எழுதுங்க. ரொம்ப ஃபாஸ்ட்டாக நீங்கள் எழுதி முடிக்கணுமேன்னு சொல்லிட்டு எழுதக்கூடாது. நீங்கள் அதை ரசித்து உணர்ந்து அந்த வைப்ரேஷனை கொடுத்து தான் நீங்கள் எழுதணும். அதுக்கப்புறமா 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. ஏலக்காய் காஞ்ச ஏலக்காயாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஏலக்காவாக தான் இருக்கணும். ஒவ்வொரு ஏலக்காயிலும் இருக்கக்கூடிய ஒரு விதை கூட மிஸ் ஆகவே கூடாது. எல்லாத்தையுமே நீங்கள் எடுக்கணும். 5 ஏலக்காய் எடுத்துக்கோங்க. 5 ஏலக்காயில் இருக்கக்கூடிய விதைகளையும் முழுமையாக நீங்கள் எடுக்கணும். எடுத்துட்டு அந்த ஏலக்காவை என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் கையை வந்து நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. மூடிட்டு அந்த நபருடைய பேரை சொல்லிட்டு இந்த வார்த்தைகளையும் நீங்கள் சொல்லணும். இப்போ எக்ஸாம்பிள் நான் ஒரு பேர் சொல்லி சொல்கிறேன். அச்சு, உன்னுடைய ஆழ்மனதில் நான் நீங்காத இடத்தை பிடித்து விட்டேன். உன் சோலை மிகவும் நான் விரும்புகிறேன். அதேபோல் உன்னுடைய சோல் என் சோலை பல மடங்காக நேசிக்கிறது. உன்னுடைய ஆழ்மனம் என் கட்டளைகளை ஏற்றுக்கொண்டது. உன்னுடைய ஆழ்மனம் முழுமையாக என் கட்டுப்பாட்டுக்குள் வந்துவிட்டது. இதனை நிறைவேற்றிய பிரபஞ்சத்திற்கு மிக்க நன்றி. இந்த வார்த்தையை நீங்கள் ரிப்பீட்டடாக சொல்லணும். உங்களால் எவ்வளோ டைம் சொல்ல முடியுமோ அவ்வளோ டைமுக்கு இந்த வார்த்தைகளை ரிப்பீட்டடாக சொல்லிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், கையில் இருக்கக்கூடிய ஏலக்காவை அந்த பேப்பரில் வச்சுக்கோங்க. நீங்கள் எழுதி வச்சுருப்பீங்க பேப்பர், அதில் வச்சுட்டு அந்த பேப்பர்லேயே நல்லா ஃபோல்டு பண்ணிடுங்க.
நைட்டு தூங்க போகிறப்போ உங்களுடைய தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு நீங்கள் தூங்கணும். டெய்லியுமே நீங்கள் தலகாணிக்கு அடியில் வச்சுட்டு தூங்குங்க. 48 நாட்கள் அப்படியே இருக்கட்டும் உங்கள் பில்லோ கீழேயே. டெய்லி நீங்கள் தூங்குறப்போ உங்களுடைய பில்லோ கடியில் இந்த ஃபோல்டு பண்ண பேப்பர் கண்டிப்பாக இருக்கணும். 48 நாட்களுக்குள்ளாடி இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துரும். அந்த நபர் உங்களை எவ்வளோ வெறுத்து போய் இருந்தாலும் சரி, கோமா இருந்தாலும் சரி, வேணான்னு ரொம்ப விலகி போன ஒரு நபராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய ஆழ்மனம் உங்களுடைய ஞாபகத்தை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கு உங்களுடைய நல்ல நினைவுகளை ஏற்படுத்தும். உங்கள் மேலே இருக்கக்கூடிய வெறுப்பு எல்லாத்தையுமே வந்து குறைச்சி அதே காதலை திரும்ப அவங்களுக்குள்ளாடி ஏற்படுத்தும். அவங்களே வாண்டடாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. அந்த நபர் உங்ககிட்ட வந்து பேசுகிறப்போ எக்காரணத்தை கொண்டு இந்த மாதிரி ஒரு manifestation நான் பண்ணியிருக்கேன்னு அவங்கக்கிட்ட சொல்லாதீங்க. அந்த நபர்கிட்ட நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா இதனால தான் நான் உங்ககிட்ட வந்து பேசியிருக்கேங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்கு தோன்றும். மறுபடியும் வெறுப்பு தான் அவங்களுக்கு உருவாகும். ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் தான் அங்கே அதிகமாக வேலை செய்யும். அடுத்த டைம் நீங்கள் மெத்தட் பண்ணாலும் அது உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்காது. 48 நாள் முடிச்சதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஈவினிங் 6 மணிக்கு மேலே அந்த பேப்பரை வந்து நீங்கள் எரிச்சிருங்க. ஏலக்காய் விதைகளையும் சேர்த்து நீங்கள் எரிக்கணும். முழுமையாக எரியணும். சாம்பலை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படியே நீங்கள் விட்டுருங்க. நீங்கள் ஒரு செயலை செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கான ரிசல்ட்டை வந்து எதிர்பார்க்கவே கூடாது. universe அதுக்கான நேரத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. நீங்கள் இப்போ மெத்தடை முடிச்சுட்டு எப்போ எனக்கு ரிசல்ட்டு கிடைக்கும், இன்றைக்கே அவங்க பேசிடுவாங்களா, நாளைக்கே பேசிடுவாங்களா, அவங்களுடைய மனதில் எனக்கான இடம் கிடைச்சிடுச்சா, அவங்க என்ன திங்க் பண்ணுறாங்களா, ஸோ இந்த மாதிரி எப்போவுமே 24 மணி நேரமாக அந்த நபரை பற்றி யோசிக்கிறதை விட்டுட்டு நார்மல் லைஃப்பில் அடுத்தடுத்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்களோ உங்களுடைய கோல்ஸை நோக்கி நீங்கள் ஓடுங்க. உங்களை நீங்கள் பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய எனர்ஜி ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். நெகட்டிவாக ஓவராக நீங்கள் திங்க் பண்ணவும் மாட்டீங்க. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் அப்லோட் ஆகிட்டே இருக்கும். அதனால் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.